குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லா மாலிக்,
குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
என்னுடைய அன்பு பிள்ளையே, நான் ரெண்டுல ஒண்ணு உன்னை தொட சொன்னேன்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
ஏன் தெரியுமா? எதுக்காக தெரியுமா? உனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற சந்தேகம் உனக்கு தான் இருக்குது, எனக்கு ஒரு காலம் இல்லை.
தாயாம் சாயி பரம கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை
அதனால தான் அப்பா உன்னை தொட சொன்னேன். நீ ஜோசியம் பார்க்கிற, பரிகாரம் பண்ற, என்னென்னவோ பண்ணிட்டு இருக்க. எத்தனை பரிகாரம் பண்ணினாலும் எத்தனை ஜோசியம் பார்த்தாலும் உன்னோட திருமணத்தை நானே வந்து உனக்கு நல்ல வரன் பார்த்து நல்ல ஒரு துணையா நானே அமைச்சு கொடுப்பேன். நானே உனக்கு வந்து திருமணத்துக்கான அக்ஷதைய கொடுத்து வாழ்த்துவேன். இது நிச்சயம் உனக்கு நடக்கும். என்ன ராசி நடந்தாலும் உனக்கு என்ன தோஷம் இருந்தாலும் அதையெல்லாம் கழிச்சுட்டு உன் திருமணத்தை நானே வந்து நடத்தி கொடுப்பேன்.
எத்தனை எத்தனை வருடமானாலும் எழிலாய் மழலை தவழ்ந்திட
அதையும் தாண்டி உன்னோட சொந்தக்காரங்க இல்ல இல்ல சில பேரு உன்னோட திருமணத்தை நடத்தக்கூடாது, எங்கே இந்த பிள்ளைக்கு திருமணம் நடந்துருமோ, எங்கே இவளுக்கு இவனுக்கு நல்ல பலன் குரு பலன் வந்துருமோ அப்படின்னு உன்னைய பார்த்து பொறாமப்படுறாங்க.
தாய் கொடியாய் கோபுர வாழ் தாய் சாயி பதிலாய் அளிப்பார்.
உன்னுடைய அழகையும் உன்னுடைய அறிவையும் உன்னுடைய அந்தஸ்தையும் உன்னுடைய அம்சத்தையும் ஆஸ்தியையும் பார்த்து அவங்க பொறாமப்படுறாங்க.
பற்றிட வைப்பதும் பற்றிட வருமே, பரம பதம் பெற்றிட வருமே.
அதனாலேயே இந்த திருமணம் தள்ளிக்கிட்டே போகுது. அந்த திருஷ்டி தான் உனக்கு இருக்குது. நீ நினைக்கிற சில நேரங்கள்ல நமக்கு ஒரு வேளை ஒரு எந்த தோஷமோ ஏதோ ஒரு கர்ம வினையோ வந்து நமக்கு ஒரு முடிவு பெறலையோ, அதனால்தான் நமக்கு திருமணம் முடிவாகலையோ நடக்கலையோ அப்படின்னு யோஜனை பண்ற. எந்த நிலையிலிருந்து உனக்கு நல்ல வரன் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிற இல்லையா? இப்போ நீ இருக்கிற இல்லையா, நீ இருக்கிற அதுக்கு வடமேற்கு திசையிலிருந்து ஒரு நல்ல வரன் உனக்கு வந்து சேரும். அந்த வரன் நல்ல வரமா அமையும், உனக்கு கண்டிப்பா அமையும். நீ தொட்ட இல்லையா, இந்த தொட்ட நேரம் கண்டிப்பா உனக்கு நல்ல நேரமா நல்ல யோகம் கிடைக்கும்.
பொறுப்பார் பொறுமையை பெருமையை தருவார்.
நீ தொட்ட இந்த திருமண யோகம், திருமண யோகம் இல்லாத நேரத்தில் கூட அந்த திருமணம் நடக்கக்கூடிய யோகத்தை நான் மாத்தி கொடுப்பேன். கண்டிப்பா மாத்தி கொடுப்பேன். உன்னுடைய ஜாதகத்துல என்ன இருந்தாலும், எது இருந்தாலும், தடை இருந்தாலும், உனக்கு வயசு அதிகமா இருந்தாலும், உனக்கு என்ன குறை இருந்தாலும் எல்லா குறையையும் சரிப்படுத்தி உன்னை நல்லபடியா உன்னுடைய திருமணத்தை நான் நடத்தி வைப்பேன்.
வறுமையை ஒழிப்பார், செழுமையை தருவார், வாழ்வினை ஒளிவார், ஒளிந்திட வருவார்.
உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன். என்னுடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்துல ராகு காலத்துல நீ என்ன செய்ய போற தெரியுமா? இந்த ராகு காலத்துல 10:30 மணிலிருந்து 12:30க்குள்ளர என்னுடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்துல இந்த கோவிலுக்கு வந்து வழித்துணை பாபா எனக்கு வழி கொடு, நல்ல வரன் கொடு அப்படின்னு பழத்தை, எலுமிச்சம்பழத்தை வச்சு 21 எலுமிச்சம்பழம் வச்சு நீ வேண்டிக்கோ.
ஞாபக சக்தியை வரமாய் தந்து நல்ல அறிவை குழந்தைக்கு தருவார்.
வேண்டிக்கிட்ட பிறகு அதை எடுத்து வந்து கட் பண்ணி அதை விளக்கா மாத்தி அந்த விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி கீழே இருக்கிற அந்த தட்டுகள்ல விளக்கை ஏத்தி நல்ல வழி கொடுப்பா அப்படின்னா நல்ல வரன் கொடுப்பேன். அந்த எலுமிச்சம்பழம் எனக்காக அங்க கீழே இருக்கிற அந்த தட்டுல ஏத்துனேன்னா கண்டிப்பா உனக்கானது 9 வாரத்துக்குள்ளார இந்த தொடர்ச்சியா 9 வியாழக்கிழமைகளை நீ ஏத்திட்டு வந்தீங்கன்னா உனக்கு கண்டிப்பா நல்ல வழி காட்டுவேன்.
நல்ல வேலை நான் பெற நன்மை எல்லா செல்வம் எழிலாய் தருவார்.
ஒருவேளை நீ கண்கட்டாத கண்ணு கெட்டாத தூரத்துல இருந்தீன்னா அங்கிருந்து சொல்லி வேற யார் மூலமாவது ஏத்த சொல்லு. கண்டிப்பா சீக்கிரமா திருமணம் நடத்துறதுக்கு நான் வருவேன். இந்த பூஜையை தொடர்ந்து 9 வாரம் செஞ்சுக்கிட்டு வா, கண்டிப்பா திருமணம் நடக்கும். நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேள்வி உன்னுடைய மனசுல வேண்டவே வேண்டாம். உன்னுடைய சொந்தக்காரங்கிட்டையும் வேண்டாம், அதுக்கு பதில் சொல்லவே வேண்டாம். யார் கேட்டாலும் சொந்தக்காரங்களை கேட்டுட்டே இருப்பாங்க இல்லையா, வயசாகி போச்சே, திருமணம் நடந்ததா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, அதுக்கு நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. நான் அந்த அவசியத்துக்கு வைக்காம உன்னுடைய திருமணத்தை நானே வந்து நடத்தி கொடுப்பேன். ஜாதகத்துல திடீர்னு ஒரு திருமண யோகத்தை நடத்தக்கூடிய அந்த பாக்கியத்தை நானே அந்த ஜாதகத்தை மாத்தி எழுதுவேன். அந்த திருமணம் யோகம் இல்லாத இந்த ஜாதகத்தை திருமண யோகம் இருக்கிறதா, குரு பலன் வந்ததா நானே மாத்தி தருவேன். திருமணம் எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், நடக்குமா இல்லையா, நடந்துச்சா இல்லையா என்ன அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல பதில் நான் கொடுப்பேன் உனக்காக.
எந்த திசையில இருந்து வரும்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வடமேற்கு திசையிலிருந்து கண்டிப்பா உனக்கு ஒரு நல்ல வரன் வரும், திருமணம் நடக்கும், உன்னுடைய விதி மாறும், என்னுடைய உதி உன்னுடைய விதியை மாற்றும், உன்னுடைய விதி மாறும், கண்டிப்பா நடக்கும். இந்த கல்யாணம் அப்படிங்கிற ஒருத்தருடைய வாழ்க்கையிலும் ரொம்ப ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்ச்சி தானே இது. உனக்கும் அந்த நிகழ்ச்சி, அந்த பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும், நடக்கும். அது நான் நடத்தி வைப்பேன். ஒருவேளை அது தவிர்க்க கூடாத ஒரு விஷயம்தான். ஒருத்தருடைய வாழ்க்கையிலும் தவிர்க்க முடியாத, தவிர்க்க கூடாத ஒரு வரம் திருமணம். சிலருக்கு ஏன் தான் தள்ளி போகுதோ அப்படின்னு நடக்கிறாங்க, சிலர் ஏன் தான் நடந்ததோ அப்படின்னு கூட சில பேருக்கு இருக்கும். ஆனா பாருங்க, என்னதான் இருந்தாலும், என்னதான் கஷ்டமா இருந்தாலும், ஆனா திருமணத்தை நடத்தி காட்டுவேன். திருமணத்தை நடத்தி காட்டி உன்னுடைய துணையோடு பிள்ளைகளை நல்லபடியாக பெற்று 16 பெற்று பெருவாழ்வு வாழ நான் வந்து வாழ்த்துவேன். கண்டிப்பா நான் வருவேன். இந்த 30 வயசு கடந்து, 32 கடந்து, 35 கடந்து கூட சிலருக்கு நடக்க மாட்டேன் என்றதே ஊசலாட்டத்துல இருக்கிறதே நாம பார்க்கிறோம். சிலருக்கு திருமணம் நடந்தும் ஏதோ காரணத்தால மனமுறிவு ஏற்படும், அதையும் பார்க்கிறோம். இன்னும் சிலருக்கு விவாகரத்து கிடைக்கிறதுல கூட சிக்கல் ஏற்பட்டு அது வழக்கு நீண்டுகிட்டே போறதும் நாம பார்க்க முடியுது. சிலருக்கு மனைவி அல்லது கணவன் இறந்து போனா விவாகரத்து ஆகிய இந்த காரணங்களால முதல் திருமணம் முடிவுக்கு வந்து ரெண்டாவது திருமணத்துக்காக கூட சில பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ரெண்டாவது திருமணம் கூட நடக்கிறதும் கூட சில பேருக்கு தாமதமாகுது. இந்த மாதிரிலாம் வராம சீக்கிரமா அதை மாத்தி தருவேன். ஒருத்தருடைய திருமணம் எப்படி நடக்கும் அப்படிங்கறத அவங்க ஜாதகத்துல லக்னத்துல இருந்து எங்கிட்ட வருகின்ற பொழுது ஏழாவது பாவம் அப்படிங்கிற கலத்திரஸ்தானத்தில் தான் அதை தெரிஞ்சுக்கலாம். இதோட இந்த ஏழாவது பாவத்தினுடைய அதிபதி, அதனுடைய வலிமை, அந்த ஏழாவது பாவத்தில் இருக்கிற கிரகங்களுடைய அந்த கிரக நிலையை பார்த்து, அதனுடைய வலிமையை பார்த்து இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் ஜாதகம் பார்ப்பாங்க. ஆனா என் பிள்ளைங்க எதையும் கணக்கில் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணமா ஜாதகர் வந்து அந்த ஜாதகைக்கு நடக்கிற அந்த திசை, அது எல்லாமே அந்த புத்தியில இருக்கிற அதிபதிகளாக வரக்கூடிய கிரகங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் செம சப்தமாக இருந்தால், சம சப்தமாக இருந்தால் சஞ்சாரம் செஞ்சா, அதாவது ஒருத்தர் இருக்கிற இடத்திலிருந்து இன்னொருத்தர் ஏழாவது வீட்டுல இருந்தா அந்த ஜாதகர் அல்லது அந்த ஜாதகிக்கு திருமணம் சீக்கிரமா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது போல எது சாதகமா இருக்கிறதோ இல்லையோ, உனக்கு ஜாதகம் சாதகமா இருக்கிறதோ இல்லையோ, நான் அதை மாத்தி தருவேன், நான் மாத்தி தருவேன். இதே மாதிரி இந்த நவாம்சம் அப்படிங்கிற அந்த கட்டத்துல லக்னத்து இரண்டாவது இடத்துல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குடும்ப லக்னத்துல தசநாதனும் புத்திநாதனும் இணைஞ்சு இருந்தாலும் திருமணம் சீக்கிரமாகவே நடக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொன்னாலும் கூட, அது எப்படி இருந்தாலும் எப்படியெல்லாம் போனாலும் நான் அந்த ஜோதிடத்தை அந்த ஜாதகத்தை மாத்துவேன். குருவுக்கு அந்த அதிகாரத்தை இந்த பிரபஞ்சமும் கடவுளும் எனக்காக கொடுத்திருக்கிறாங்க. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி உன்னுடைய திருமணத்தை நான் வந்து நடத்துவேன். சரியா சரியா ஜாதகருக்கு திருமணம் வந்து சீக்கிரமா நடைபெறக்கூடிய அந்த வாய்ப்பு நான் தருவேன். கண்டிப்பா நான் தருவேன். சீக்கிரமா உன்னுடைய கல்யாணம் நடக்கும். நீ அழகா ஆனந்தமா அற்புதமா வைபோகமா இந்த திருமணத்தை நடத்திக்கிட்டு உன் வாழ்க்கை முழுவதும் நல்லபடியா இருக்க போற. அதுக்காக நான் வந்து வாழ்த்துறேன். இந்த ஊரே கூடி உன்னை வாழ்த்தக்கூடிய நல்ல நிலை, அந்த நிலை உனக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உன்னுடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உன்னுடைய வழித்துணை சாயப்பா. அல்லா மாலிக்.